எங்கே நிற்க வச்சாலும்
சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனை தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். 3 ஆண்டுகள் சிறை தண்டனை உள்ளிட்ட தண்டனையை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். 3 ஆண்டுகள் சிறை தண்டனையோடு அவருக்கு அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். அவரும் அவரது மனைவியும் இந்த வழக்கில் தண்டனை பெற்றிருக்கக்கூடிய சூழலில் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. திமுக அமைச்சரவையில் தமிழ்நாடு அரசில் அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த சூழலில் தற்பொழுது சொத்து குவிப்பு அந்த வழக்கு தொடர்ந்து வந்த நிலையில் அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சரவை மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதியும் காலியானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற சூழலில் பொன்முடிக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். பொன்முடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அதாவது முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். சொத்து குவிப்பு வழக்கில் திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்த சூழலில் பொன்முடிக்கு விதிக்கப்பட்டிருந்த 3 ஆண்டுகள் சிறை தண்டனை தற்பொழுது உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக டெல்லியிலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் டார்வின். டார்வின், பொன்முடியின் மேல்முறையீட்டு மனுவில் குறிப்பிட்டுள்ள விஷயங்கள் குறித்தும் அதைத் தொடர்ந்து தற்பொழுது உச்சநீதிமன்றம் அவருக்கான தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றதே, இது குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடந்த 2006 முதல் 11ஆம் ஆண்டு காலங்களில் உயர்கல்வித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் அளவிற்கு சொத்துக்கள் சேர்த்ததாக அப்போதைய அமைச்சராக இருந்த பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விசாலாட்சி மீது வழக்கு என்பது பதியப்பட்டிருந்தது. இந்த வழக்கு என்பது விசாரிக்கப்பட்ட நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு தீர்ப்பை அளித்திருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஏற்கனவே இந்த வழக்கில் இருந்துட்டு கீழமை நீதிமன்றத்தால் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விடுவிக்கப்பட்டிருந்தனர். அதே வேளையில் இந்த வழக்கை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்ட போதுதான் அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது அமைச்சர் பொன்முடி மற்றும் அவருடைய மனைவிக்கு 3 ஆண்டுகள் தலா சிறை தண்டனைகள் விதித்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதே போன்று தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தண்டனையை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி தரப்பிலும் மற்றும் அவருடைய மனைவி தரப்பிலும் மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவர்களுடைய விவரங்கள் உள்ளிட்ட கணக்குகள் எல்லாம் தாக்கப்பட்டு அதெல்லாம் சரிபார்க்கப்பட்ட பின்புதான் உரிய வகையில் கீழமை நீதிமன்றமானது தங்களை இந்த வழக்கிலிருந்து விடுவித்திருக்கிறார்கள். ஆனால் அது இந்த விவகாரத்தை எதையும் கருத்தில் கொள்ளாமல் சென்னை உயர்நீதிமன்றமானது ஒரு உத்தரவை பிறப்பி தீர்ப்பளித்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் 3 ஆண்டு சிறை தண்டனை என்ற அந்த தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டும், தன்னுடைய தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என கோரித்தான் உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி தரப்பில் வாதம் என்பது வைக்கப்பட்டிருந்தது. இந்த வாதத்தை பொறுத்தவரைக்கும் நீதிபதிகள் அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வு தான் கேட்டிருந்தது. பொன்முடி தரப்பினுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதே போன்று அந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் தற்போதைய நிலையில் தண்டனையை நிறுத்தி வைப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட அந்த 3 ஆண்டு சிறை தண்டனை என்பது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக அவர் மீண்டும் அவர் ஒரு சட்டப்பேரவை உறுப்பினராக தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பு என்பதும் ஏற்பட்டிருக்கிறது. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின் ஜியோ.
சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். 2006ஆம் ஆண்டு முதல் 2011ஆம் ஆண்டு வரை அவர் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு தொடர்ந்தது. அந்த வழக்கு மாவட்ட நீதிமன்றத்தால், கீழமை நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட்டு வந்த சூழலில் அதைத் தொடர்ந்து அந்த வழக்கில் லஞ்ச ஒழிப்புத்துறை சரியான ஆவணங்களை சமர்ப்பிக்காத சூழலில் அது கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் லஞ்ச ஒழிப்புத்துறை அந்த வழக்கை தொடுத்து தற்பொழுது விசாரணை நடைபெற்று வந்த சூழலில் உயர்நீதிமன்றத்தில் சில மாதங்களுக்கு முன்பு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதன்படி முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோருக்கு தண்டனை வழங்கியது சென்னை உயர்நீதிமன்றம். 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் இருவருக்கும், முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் 50 லட்சம், தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருந்தது. இந்த நிலையில் அவரது அமைச்சரவை இலாக்கா மாற்றப்பட்டது. அவர் அமைச்சரவையிலிருந்து வெளியேறினார். அதனைத் தொடர்ந்து அவரது தொகுதியான திருக்கோவிலூர் தொகுதியும் காலியானதாக அறிவிக்கப்பட்ட சூழலில் தற்பொழுது அவர் உச்சநீதிமன்றத்தை நாடிய நிலையில் உச்சநீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தால் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது. பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. தமிழ்நாட்டு அரசியல் அரங்கில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகர்வாக இது பார்க்கப்படுகின்றது. அடுத்து என்ன நடக்கும் என்பது ஒரு கேள்வியாக இருக்கக்கூடிய சூழலில் சட்ட வாய்ப்புகள் எப்படி அமைய வாய்ப்பிருக்கிறது? அவர் மீண்டும் எம்எல்ஏவாக மாறுவாரா? அதற்கான சட்ட வாய்ப்புகள் இருக்கிறதா என்பது குறித்து அடுத்தடுத்து நாம் பார்க்கலாம். பொன்முடி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் அவருக்கான தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது.
தற்பொழுது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். பிரியன் சார், சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடிக்கு வழங்கப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட இந்த தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கின்றது உச்சநீதிமன்றம். இதனால் பொன்முடிக்கு இது சாதகமாக அமையும் என்று பார்க்கலாமா? அவருக்கு இருக்கிற சட்ட வாய்ப்புகள் என்னென்ன? அவர் எம்எல்ஏவாக கருதப்படுவாரா சார்?
இல்ல, அவருக்கு வந்து இது வந்து உடனடியாக கிடைத்த வந்து ஒரு பெரிய நிவாரணம். அவர் வந்து சிறைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவுதான் அவருக்கு கிடைத்திருக்கிற நிவாரணம். அதாவது வந்து தீர்ப்புன்னு ஒன்று இருக்கு, தண்டனைன்னு ஒன்று இருக்கு. கன்விக்ஷன் அண்ட் சென்டென்ஸ். சென்டென்ஸ் தண்டனையை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க, ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய அப்பீல், நீங்க உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து அவர் கொடுத்த அப்பீல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தொடர்ந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அந்த தீர்ப்புல வந்து சப்போஸ் உயர்நீதிமன்ற தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணினாங்கன்னா அவர் அந்த வழக்கிலிருந்து விடுபடுவார். அப்போ அதுக்குள்ளேயே திருக்கோயிலூர் எலெக்ஷன்ஸ் வந்து இப்போ நோட்டிஃபை பண்ணிட்டாங்க, காலியா இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால வந்து மறுபடியும் ஒரு தேர்தலில் நின்று எம்எல்ஏ ஆகிறதுக்கான ஒரே வழிதான் இருக்கே தவிர மற்றபடி இம்மீடியட்டா அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கான வழிகளோ இல்லை வேறு இப்ப ஜெயிலிருந்து சிறைக்கு போவதிலிருந்து அவர் வந்து அவருக்கு ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து வழக்கு நடக்கும்போது தீர்ப்புலேருந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற தீர்ப்பை ரத்து பண்றதா இல்லையா கன்ஃபார்ம் பண்றதான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். அந்த வழக்கு நடந்து முடியும் போதுதான் தெரியும். ஆனால் தற்காலிகமாக பொன்முடி அவர்களுக்கு பெரிய நிவாரணம். மீண்டும் அந்த வழக்கு வந்து முடியும் போது வழக்கில் இருந்து தீர்ப்பை உயர்நீதிமன்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தால் மறுபடியும் எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு.